திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியா மட்டுமல்லாமல் உலக நாடுகளை பலவிதமான இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகள் பாதித்து வருகிறது. அந்த வகையிலே கடந்த நாளிலே இந்தியாவின் வடக்கு பகுதிகளிலும் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் உள்ளிட்ட சில நாடுகளின் முக்கிய பகுதிகளிலும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஐந்து புள்ளி எட்டு ரிக்டர் அளவுகோலில் இது பதிவாகி இருக்கிறது. இது நிமித்தமாக தொடர்ந்து பலமான ஒரு அதிர்வையும் நிலநடுக்கத்தையும் இந்தியாவின் வடக்கு பகுதிகளிலே இது நிமித்தமாக பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இப்படிப்பட்ட நிலநடுக்கம் உருவாகவும் வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடுமையான அதிர்வை ஏற்படுத்தின இந்த நிலநடுக்கம் தொடராதபடிக்கு நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் ஹரியானா, பஞ்சாப், டெல்லி மற்றும் உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் இது அதிகமாக உணரப்பட்டிருக்கிறது. இதை குறித்த செய்தியை வாசித்து நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவின் வடக்கு பகுதி மற்றும் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தானில் சில பகுதிகளில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கமானது நேற்றைய தினத்திற்கு முன்றைய தினம் பதிவானதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லி, உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் ஆகிய மாநிலங்களில் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி எட்டாக வலுவான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஜெர்மன் புவியியல் ஆராய்ச்சி மையத்தின் கணக்குப்படி ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி எட்டு அளவுள்ள நிலநடுக்கம் மதியம் பன்னிரெண்டு புள்ளி ஐம்பத்தி எட்டு மணியளவில் பாகிஸ்தானை தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் உள்பட்ட நாட்டின் பல பகுதிகளில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. இது பஞ்சாப் பகுதியிலும் இந்தியாவின் சில மாநிலங்களிலும் மத்திய தலைநகர் பகுதியிலும் அதிகமாக உணரப்பட்டிருக்கிறது. இது நிமித்தம் தொடர்ந்து பாதிப்புகள் ஏற்படாதிருக்க பாரத்தோடு ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்தியாவின் வடக்கு பகுதிகளில் ஏற்பட்டிருக்கிற இந்த கடுமையான நிலநடுக்கம் தொடர்ந்து வடக்கு பகுதிகளை பாதிக்காமல் இருக்க ஜெபிக்கிறோம். ஏற்கனவே ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டபடி வடக்கு பகுதி நிலநடுக்கத்தால் பாதிக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடினால் தேசத்திற்கு இப்படிப்பட்ட இயற்கை சீற்றங்களினால் உண்டாகிற அழிவுகளை நீங்க தடுப்பீங்கன்னு சொல்லி வாக்கு பண்ணியிருக்கீங்க. ஆண்டவரே, இந்த கொடிய கடுமையான நிலநடுக்கங்கள் தொடர்ந்து வடக்கு பகுதியை பாதிக்காமல் இருக்க, இது நிமித்தம் எங்களுடைய தேசத்திற்கு அழிவு வர வராதிருக்க நாங்கள் திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.